சிவா அம்மு ஏஜென்ட் மூலமாக உங்களை வர வச்சோம். நாங்கள் பயந்து இருந்தோம், நல்லா சிறப்பாக இருந்துச்சு, குறை எதுவும் இல்லை. அடுத்த வருஷம் ஒரு வாய்ப்பு கொடுங்க.
நல்ல நிறைவாக இருந்ததா? எங்களுக்கு நிறைவாக இருந்தது.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்ததுண்ணா.
ஏன்னா ஊர் மக்கள் எல்லாம் டவுனில் நிறைய இடத்த ஆடி இருக்கேன்.
ஒரு யாரும் யாரும்
இங்கே வந்து சென்னையில் அது கொஞ்சம் வெடிகாலம் ஆன உடனே போக்குவரத்து நெரிசல் இருக்கும். கொஞ்சம் வெடிகாலம்னா அவங்க வேலைக்கு போகிறவங்க அதெல்லாம் போயிடுவாங்க. ஆனால் இங்கே அப்படி இல்லை, போக்குவரத்து நெரிசல் இல்லை, மக்கள் உட்காந்து மக்கள் ஏதும் போகலை. ஏன்னா ஒரு நடிகர்களுக்கு வந்து எவ்வளோ நல்லா ஒத்துழைப்பு கொடுக்குறாங்களோ அவ்வளோ ஒரு ஆர்வம் வரும்.
அதுதான் சப்போர்ட் பண்ணுங்க.
அந்தளவுக்கு நல்லா சப்போர்ட்டும் பண்ணிங்க எங்களுக்கு. அந்த விதத்தில் போரூர் சென்னை
தெருவீதியம்மன்.
தெருவீதி அம்மன் ஆலையில் பொதுமக்களுக்கு அனைவருக்கும் எங்கள் வெற்றி நாடக மன்ற சார்பாக மீண்டும் மீண்டும் எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி. இது குறைகள் இருந்தால் மன்னிச்சுக்கோங்க.
நல்லா சிறப்பாக செய்தீங்க ஐயா.
இல்லை, சின்ன பசங்க ஏதாச்சும் சின்ன தப்பு பண்ணியிருந்தா.
உண்மையாகவே நல்ல உணவு டவுனில். அது மட்டும் இல்லாத ஒரு இடத்துல டவுன்லனாக்கா நாங்கள் யூரின் போகிறதுக்கு அதெல்லாம் கூட கஷ்டமாக இருக்கும். ஆனால் இங்கே அப்படி பயன்படுத்தினாங்க. அதுபோல் ரொம்ப பெருமை, நல்லா தன்மையாக.
நல்லா ஆதரவு கொடுத்தீங்கன்னா மறுவாய்ப்பு கொடுப்பீங்களாண்ணா?
கண்டிப்பாக கண்டிப்பாக
கண்டிப்பாக கொடுப்போம்.
வெற்றி நாடக மன்றத்தை கண்டிப்பாக போய் சிவா அம்மா அக்கா கிட்ட போய் கேட்பீங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நாங்கள் இப்போயே காலையிலே ஃபோன் பண்ணி சொல்கிறோம்.
சரிண்ணா, நன்றிண்ணா, நன்றிண்ணா, நன்றிண்ணா.
ரொம்ப நன்றி.